ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தி என்ற பதிவுதானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் ராசியான ஆறாம் பாகமான மிதுன ராசியின் பதிவாகும். இந்த மிதுன ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தி நடக்குமானால் இந்த லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது 7 கூடிய திசை. ஓகேங்களா? அப்போ 4 கூடியவன் 11 கூடிய புத்தி. ஓகேங்களா? அது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சந்திர தசையானது 10 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா?
அப்போ சந்திர திசையில் செவ்வாய் புத்தி எத்தனை நாட்கள் செயல்பட்டு இருக்குங்க கேட்டிங்கன்னா 7 மாதம் வரைக்கும் செயல்பட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர 6ஆம் பாவகமான 6ஆம் ராசியான மிதுன ராசி என்ன ராசி சாரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன சாரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மிருக சீரிசம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். திருவாதிரை 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் வரைக்கும் இருக்கும். புனர்பூசம் 1 2 3 3 பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம். இப்போ உங்களுக்கு மிருகசீரிச சாரத்தில் உங்களுடைய செவ்வாய் புத்திநாத நாயகர் செவ்வாய் பகவான் சுயசாதத்திலிருந்து எப்படி புத்திநாத ஆறாம் இடத்துல புத்திநாத பகவான் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? உங்களுக்கு 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 4 11 டப்புலாக சம்மந்தப்பட்டு நம்ம உங்களுக்கு புத்தி நடத்துது. இப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி இல்லைங்களா? அப்போ பாதகாதிபதி 6க்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து சுயசாரமாக போச்சு இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா முன்னே நம்மளுக்கு உடம்பு பாதிப்பு வரும், இல்லை வண்டி வாகனத்துக்கு பாதிப்பு வரும், இல்லை அதுக்கு உண்டான கடன் வாங்குவோம். அப்போ தாயாருக்கு நோய் நொடி பார்ப்போம், இல்லை அதுக்கு உண்டான கடனை வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ உயர்கல்வி படிப்புக்கு உண்டான செலவிடத்துக்கு உண்டான கடன் வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ அந்த பாதகாதிபதி 6 மறைஞ்சா சுயசாரமாக இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபாதிபதி பாதகாதிபதி அவரே வரதுனா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன தான் நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுத்தாழ்வு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ கரெக்டான நேரத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம ஒரு வண்டிக்கு ஒரு தேவையாக இருக்கும் பணம் கிடைக்காது, டக்குன்னு கிடைக்காது, அலைச்சல் படுத்தும். அப்போ நோய் நொடிக்கு இந்த தேவையாக இருக்கும் பணம் டக்குன்னு கிடைக்காது. அப்போ தாயாருக்கு ஒரு உடம்பு சரியில்லை பார்ப்போம், அதுக்கு தேவை அது கிடைக்காது. அதே மாதிரி நம்ம தனக்கு பார்த்துக்கிறதுக்கு கூட அது கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. நம்ம தேவையான காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு கரெக்டான பாயிண்ட் அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி பாயிண்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காதுங்க. அப்போ அலைச்சல் கொடுத்தா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நண்பர்கிட்டயோ ஒரு மூத்த சகோதர சகோதரிகிட்டயோ பார்த்தீங்கன்னாக்கா நாம் பெருசாக நாம் எதுவும் நம்ம இது பண்ணிக்கூடாதுங்க. நாம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சாந்தமாக கொஞ்சம் அமைதியாக போனோம்னாக்கா நம்ம பெருசாக பிரச்சனை இருக்காது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் அதாவது வண்டி அடமானம் வைக்கிறது, வீடு அடமானம் வைக்கிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி சூழ்நிலாம் ஏற்படுங்க. அப்போ வீட்டு மேலே கடன், வண்டி மேலே கடன் வாங்குறதெல்லாம் பார்த்து சூதானமாக கடன் வாங்கணுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஜாமீன் போகிறதோ யார்கிட்டையும் ஒரு வந்து வாக்குறுதி கொடுக்குறதோ இந்த மாதிரி காலகட்டத்தில் கொடுக்கக்கூடாதுங்க. பார்த்து உஷார் சூதானமாக ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்குங்க, அங்கே திருவாதிரை ராகு சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ராகு சாரத்தில் உங்களை புத்திநாத செவ்வாய் பகவான் பயணித்து எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ 4 11 அது மாதிரி சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை வருங்க. நம்ம உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ உறுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ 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 சிம்டம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தா ஒன்றும் இருக்காது. அதுக்கு உண்டான செலவினம் பண்ணுவோம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பாடி ஹீட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது பல்லு சம்மந்தப்பட்ட, எகிறு சம்மந்தப்பட்ட, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும். ஓகேங்களா? பார்த்து அது அது காலகட்டம் சரியாக போயிடுங்க. அப்போ அதுக்குண்டான செலவை நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
இந்த மாதிரி காலகட்டங்களில் தீ சம்மந்தப்பட்ட விஷயம், நெருப்பு அது நெருப்பு தீ கரண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நாம் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புறம்போக்கு சம்மந்தப்பட்ட இடம் அது வாயிலாக வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் பார்த்து உஷாராக இருந்தோம்னா கொஞ்சம் அதை தப்பிச்சு போகிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை கிடைக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் தூரத்து பயணத்தில் ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான பாயிண்டை பேரை அனுப்பி வைப்போம். இல்லை இந்த ஜாதகரே படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பண்ணவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. அப்போ மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்போ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா தூரமாக இருக்கும் பட்சத்தில் வராது. அப்போ நெருங்கி நிலையில் இருந்தோம்னா அது வருங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. ஏன்னா அடுத்த சாரத்துக்கு போகிறோம். அடுத்து புனர்பூச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகி செவ்வாய் போனது என்ன பலன் அளிக்க போகிற பார்ப்போம். அப்போ வந்து 6 சம்மந்தப்படுறாங்க, 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 3 12 சம்மந்தப்பட்டு அப்போ 4 11 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வீடு இடம் விட்டு இடம் மாற்றுறதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியூரில் இருக்கிறோம், ஊர் விட்டு ஊர் இருக்கிறோன்னாக்கா அந்த ஊர் விட்டு ஊர், ஊர் விட்டு இடம் விட்டு இடம் மாற்றுறது, இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கும். அதுக்குண்டான விரையும், அதுக்குண்டான செலவு அலைச்சல் கொடுக்குங்க. அப்போ இதுலேயும் போட்டி போகாமல் கண்டிப்பாக போட்டி போடாமல் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த போட்டி போடாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நீங்கள் தாழ்ந்து தான் போயணும் தவிர நீங்கள் எதிர்த்து நின்னீங்கன்னாக்கா மேலும் மேலும் பிரச்சனை பெருசு தான் ஆகும். ஓகேங்களா? அப்போ வீடு, வண்டி, வாகனம், தாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை வருமானம் கேட்டால் கண்டிப்பாக அது கூட விரயமும் செலவும் அது கூட மாற்றத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நான் இப்போ எப்பயுமே இந்த மாதிரி சாரத்துலேருந்து புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாயிண்ட்டை மாற்றி விட்ருவாங்க. அப்போ அதே பாயிண்ட்டை தான் இருக்கணும்னாக்கா கண்டிப்பாக அது விரயமும் செலவு பிரச்சனை சந்திச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. பயணிச்சு போய் சிறப்புன்னு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.